குழந்தைங்க இருக்கக்கூடிய வீ பத்தாவது பன்னெண்டாவது இருக்க வீட்டில் குழந்தைகள் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளை விட பெற்றோர்களுக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு, எப்படி எழுதுமோ அப்படின்ற ஒரு பயமும் பதட்டமும் இருக்கு. Pharambarappokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். இன்னைக்கு மலர் மருத்துவத்துல ஒரு முக்கியமான ஆர்வம் தரக்கூடிய ஒரு டாபிக் பார்க்க போறோம். எல்லோருக்குமே ஒரு ஜுரம் வந்திருக்கு, தேர்வு ஜுரம். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில், அதுவும் பத்தாவது பன்னெண்டாவது இருக்க வீட்டில் குழந்தைகள் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளை விட பெற்றோர்களுக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு, எப்படி எழுதுமோ அப்படின்ற ஒரு பயமும் பதட்டமும் இருக்கு. வீட்டில் நல்லா படிச்சு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு குழந்தை Exam ஹாலுக்கு போன உடனே ஒரு பயத்துல நிறைய படிச்சதை மறந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா சில குழந்தைங்க நல்லா படிச்சிருக்கும், ஆனா ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ்லயே நிறைய மார்க் போயிடும். வீட்டில் வந்த பிறகு அம்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியுமே, நீ இதை அட்டன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னா, போட்டு விடுங்க, அந்த நேரத்துல நான் மறந்துட்டேன் அப்படின்னு ஒரு பதில், ஒரு அலட்சியமான ஒரு பதில் வரும். இந்த அலட்சிய மனப்பாங்கு அப்படின்றது குழந்தைகளுடைய மார்க்கில் இது ரிஃப்ளெக்ட் ஆகும் பொழுது குழந்தைகளுக்கும் கஷ்டம், பெற்றோர்களுக்கும் கஷ்டம். எந்த குழந்தைகள் எல்லாம் வீட்டில் நன்றாக படித்து நல்லா தயார் செய்து எக்ஸாமுக்கு அங்க போய் எழுதும் பொழுது கேர்லெஸ் மிஸ்டேக்கால மார்க் குறைகிறதோ அவர்களுக்கு மலர் மருத்துவத்தில் மிக அற்புதமான ஒரு தீர்வு உண்டு. நல்லா தாங்க சம்ஸ் கரெக்டா போட்டுட்டே வந்திருக்கா, சின்னதா அது கூட்டும் பொழுது அடிஷன் பண்ணும் பொழுது ஒரு சின்ன மிஸ்டேக்கால மார்க் போயிருச்சு. இல்ல நான் கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டே இருந்தா இந்த கேள்வியே என் கண்ணுக்கு தெரியல, ஒரு Careless mistake. எந்த குழந்தைகள்லாம் இந்த மாதிரி Careless mistake பண்றாங்களோ அந்த குழந்தைகளுக்கு மலர் மருத்துவத்தில் செஸ்னட் பட் அப்படின்னு ஒரு மலர் மருந்தை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோமியோபதி கடையில நீங்க வாங்கி கொடுக்கலாம். அவங்க படிக்கும் பொழுதும் அலட்சிய மனப்பாங்கு இல்லாமல் கருத்து ஒன்றி படிப்பார்கள். அவங்க படிக்கிற கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் படிச்சா கூட முழு கவனமும் அந்த படிப்பில் இருக்கும். தேர்வு எழுதும் பொழுதும் அவர்களுடைய முழு கவனமும் தேர்வு தாளிலும் எழுதக்கூடிய விடாய் விடையிலும் மட்டுமே இருக்கும். ஏன்னா நிறைய குழந்தைங்க இப்ப மார்க்கை விட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ல தான். இந்த அலட்சிய மனப்பாங்கு சரியாகுவதற்கு, எந்த செயலிலும் கருத்து ஒன்றி செய்வதற்கு, உன்னிப்புடன் ஒரு வேலையை செய்வதற்கு மலர் மருத்துவத்தில் செஸ்னட் பட் என்ற மலர் தேவதை மிக அற்புதமாக உதவி செய்வார்கள்.
எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னா ஹோமியோபதி கடையில் செஸ்னட் பட் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா லிக்யூடாக கொடுப்பாங்க. ஒரு கிளாஸ் தண்ணியில் நாலு ட்ராப். நீங்கள் அதை குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தா போதும், நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உங்களாலே கண்டுபிடிக்க முடியும். உபயோகப்படுத்திக்கோங்க. அலட்சிய மனப்பாங்கிலிருந்து உன்னிப்பாக எந்த விஷயத்தையும் உன்னிப்பாக செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை இந்த கால மாணவர்களுக்கு உருவாக்கி தருவோம். அற்புதமான இந்த வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.